ஹாய் சொந்தங்களே, எல்லா பேரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு இன்பமான இனிய காலை வணக்கம். இன்று பொழுது நல்லபடியாக விடிந்தது. நல்லபடியாக தூங்குனேன், எந்திரிச்சேன். நீங்களும் நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காப்பி குடிச்சிட்டிங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம்ப்பா. அடுத்தவங்க வேலையை பார்க்குறதுக்கெலாம் நம்மளாம் டைம் கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து டைம் ரொம்ப முக்கியமாக இருக்குது, ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையை பார்க்குறதுக்கு டைம் பத்தலை, நிஜமாவே பத்தலை. நான் என்ன சொல்கிறேன், நம்ம வந்து சொரக்காய் விதை போட்டால் சொரக்காய் தான் முளைக்கும், விதை ஒன்று போட்டால் சொர ஒன்று முளைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு முளைக்கும், சரிங்களா? ஒரு அது அது பழமொழி இன்னொன்றுக்கும் சொல்லுவாங்க, பிள்ளைங்களுக்கும் சொல்லுவாங்க. ஈ இங்கே பாருவேன், இந்த குழந்தைய அவங்க அப்பா மாதிரி பெற்றிருக்கா, அவங்க அம்மா மாதிரியே இருக்குது. ஆமாடி, விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும், அப்பா மாதிரி தான் இருக்கும் பிள்ளை, இப்போ அம்மா மாதிரி தான் இருக்கும் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என் பிள்ளைங்கெல்லாம் ரோட்டில் நடந்து போனாங்கன்னா நீ யார் பிள்ளைங்கன்னு கேட்கவே தேவையில்ல, யார் வீட்டு வா வாரிசு, யார் வீட்டு சொந்தம்னு கேட்கவே தேவையில்ல. அப்படியே அச்சில் அடித்த மாதிரி இன்னார் வீட்டு பிள்ளைங்க, ஆமாம் அம்மாசி வீட்டு வர்க்கம் அந்த பிள்ளைங்க அப்படின்னு அப்படியே அடையாளம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் விதை ஒன்று போட்டால் சொர ஒன்று முளைக்குமான்னு சொல்லுவாங்க. நாம் என்ன மனசுக்குள்ளே நினைக்கிறோமோ, நம்ம அடுத்தவங்களுக்கு எதை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்பி கிடைக்கும்னு சொல்லி இதெல்லாம் ஒரு வரலாறு பெரியவங்க சொல்லி வச்சது. நானும் இதை சொல்கிறேன், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஏன் இவ்வளவு வேக்கணம்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்குறீங்களா? அது ஏன் தெரியுமா பேசுகிறேன்? இது வந்து சோகமாகவோ கவலையாவோ மன வருத்தமாவோலாம் பேசலை. நமக்கு என்ன மன வருத்தம்? ச சாக்கடைகள்கிட்டையும் சென்னை கூவத்தில் ஓடுதுல சாக்கடை, அதை விட கேவலமான சாக்கடைகள்கிட்ட நம்ம என்ன போட்டி போட போகிறோம்? அதுகள்கிட்ட போய் நம்ம என்ன செய்ய போகிறோம்? சாக்கடை சாக்கடையோட தான் சேரும், சந்தனம் சந்தனத்தோடு சேரும். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, தங்க ஊசியாக இருந்தாலும் கண்ணில் குத்திக்கிடுவாங்களா? நாயம் நாயந்தான், நீதி நீதி தான். எதாக இருந்தாலும் உண்மையாக நடக்கணும். நம்ம நினைக்கிறோம் இன்றைக்கி பிராடு பித்தலாட்டம் ஏமாத்தனம் அதெல்லாம் பண்ணிட்டு நாளைக்கு நல்லா இருந்துருவோம்னு சொல்லிட்டு, அப்புறம் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு சாகத்தானே போகிறோம், நம்ம என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் இது நம்ம செய்கிற க தப்பு கர்மா வந்து சேரும். இன்றைக்கி நம்மளவே பாதிக்காட்டாலும் நம்ம பிள்ளைங்களை வந்து சேரும். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம என்னென்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும்ப்பா. அதனால் வந்து இவ்வளோ பேச்சு யாருக்காண்டி பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க, சரிங்களா?
ஒரு சாக்கடை வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருக்குங்க. இப்போ லைவில் நம்ம பேசுகிறோம். லைவில் ஒரு கிளவின்றாங்க, போடின்றாங்க, வாடின்றாங்க, ஒரு பேட் பேக்ஸு யூஸ் பண்ணுறாங்க. அது பேசிட்டு அதை அப்படியே அப்பைக்கு அப்பயே நம்ம முடிச்சிடுறோம். சரி, இது ஒரு ஜாலிக்காக சந்தோஷத்துக்காக ஏதோ அவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாமல் ஒரு கேலி பண்ணிட்டு போகிறாங்கன்னு நம்ம விட்டுருவோம் விட்டுருவோம். இதுதான் யூடியூப்பில் உள்ள லைவு, சரிங்களா? அவங்கவங்க விருப்பம் போல் அவங்கவங்க எண்ணம் போல் எப்படி எப்படி சம்பாதிக்கணுமோ அப்படி எப்படிலாம் சம்பாதிக்கலாம், சரிங்களா? காசுன்றது வந்து எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம். அது இப்படித்தான் சம்பாதிக்கணும், எப்படியும் சம்பாதிக்கலாம், இப்படியும் சம்பாதிக்கலாம்னு இருக்குது. அதில் நம்ம எந்த கேட்டகரியில் இருக்குமோ அந்த கேட்டகரியில் போயிடணும். நம்மளை படைச்சவன் கடவுள் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு பயந்து பத்திரமா நடக்கணும். இல்லாட்டினா கர்மா நமக்கு என்னைக்கு இருந்தும் க கர்மா தீ வந்தே தீ தீரும். அதனால் பார்த்து பத்திரமா பேசணும், வைக்கணும், கொள்ளணும், சரிங்களா மக்களே? அதனால் நான் என்ன சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சாக்கடை இருக்குங்க, ஒரு நூற்றம்பதுன்னு ஒரு சாக்கடை. தம்பி இங்கிருப்பா தம்பிக்கே. அதனால் மக்களே, நான் இப்போ என்ன பேச வந்தேன்னா, ஒரு சிலர் டைம் பாஸுக்கு வீடியோ போடுறாங்க, ஒரு சிலர் சந்தோஷத்துக்கான வீடியோ போடுறாங்க, ஒரு சிலர் யூடியூப்பில் சம்பளம் வேணும், வருமானம் வேணும், வீட்டில் இருந்தே பத்து ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. நான் எந்த கேட்டகிரி வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். மானிடேஷன் ஆனேன், மக்களால் மானிடேஷன் ஆனேன், என் பேரன் பிள்ளைங்களால் மானிடேஷன் ஆனேன், சரிங்களா? மக்கள் நீங்கள் இல்லாட்டி நான் இருக்க நான் இல்லை. அப்படி போட்டுக்கிட்டு இருக்கும்போதே அப்புறம் சிறு தொழில் சாலையோர வியாபாரி வியாபாரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா கருவாடு விற்றேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எப்போ இருந்து வந்துச்சு தெரியுமா? ஒரு நாள் உட்காந்து ஏசப்பான்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தேன். அழுதுகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தாங்க. வந்து, நீ என்ன இப்படியே விற்று என்னைக்கு நீ நல்லா வரத்துக்க, கடன் கடனாக இருக்குது, ஒன்றுமே முன்னேற முடியல, ஒரு நல்லது பொழுது கூட உன்னால் சாப்பிட முடியல, இப்படி இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் சொன்னாங்க, நீ யூடியூப்பில் வந்து விளம்பரம் போடு, உன் உன்கிட்ட வந்து நம்பிக்கையாக வாங்குவாங்க, நல்ல பொருளாக வாங்கி நல்லா கொடு, உனக்கு நிறையா வியாபாரம் ஓடுனாங்க. அதுக்கப்புறம் தாப்பா நான் விளம்பரம் போட்டேன், வாட்ஸ்அப்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன தவறு செய்கிறோம்? யூடியூப் வந்து ஒரு ஒரு அப்ரூவ்டான ஒரு பெர்மிஷனோட ஒரு யூடியூப்பு, சரிங்களா? அதில் வந்து ஏ நம்ம பொழைக்கணும்னா நல்லா பொழைக்கலாம். மக்கள் வந்து நம்மளை நம்மகிட்ட எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம சாலையோரத்தை மக்கள் வந்து நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம், சரிங்களா? ஏதாவது தவறாக பேசுனா மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு இருக்குது. நான் இப்போ கருவாடு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறையா கருவாடு வந்து கொரியருக்கெல்லாம் அனுப்புகிறேன். என்கிட்ட வந்து கொரியருக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. நிறையா பேர் வந்து எனக்கு வாங்குறாங்கப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுபோல் வீட்டை சுற்றி உள்ளவங்க, கோரிப்பாளையத்தில் உள்ளவங்க, அங்கே உள்ளவங்களாம் வாரத்தில் ஒரு நாளைக்கு கொண்டு போய் கொடுப்பேன், வாங்கிக்கிடுவாங்க. ஒரு வியாபாரம்ன்றது வந்து நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அதெல்லாம் நான் ரொம்ப பொறுமையாக ஏற்றுக்கிடுவேன். ஒரு கருவாடு ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னா அதில் ஒரு ரூபா கூட லாபம் இருக்காது. அப்படி பார்ப்பேன், ஆஹா பாக்கெட் போட்டிருக்கோம், இதில் காசே லாபம் இல்லையே, பரவாயில்ல, இதில் இல்லையா இன்னொன்றில் எடுத்துக்கிடுவோம், இதில் இல்லையா இன்னொன்று எடுத்துக்கிறோன்னு சத்தியமாக இந்த மாதிரி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். அதனால் பொறுமைக்கு கடவுள் என்னைக்கு நல்லதே செய்வார். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அவள் ஒரு ஆளே கிடையாது. அவளை போய் நம்ம பேசுறதுக்கு ஒரு இதே விஷயமே கிடையாது. அது ஒரு சாக்கடை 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 சாக்கடையோட தான் சேரும், சந்தனம் சந்தனத்து கூட தான் சேரும். சரிங்களா? அந்த நூற்றம்பது கிலோன்னு ஒரு பொம்பளை திரியிறாங்க. அந்த பொம்பளை வந்து ஒரு ஒரு வாரம் தாங்க பழக்கம். என் லைவுக்கு வந்தாங்க, வந்துட்டு லைவில் பேசினோமா வச்சோமா அதோட முடிச்சுட்டு தலையை முழுகிட்டு வெளியே போயிடணும். பிடிக்கலையா வரக்கூடாது. ஐயையோ அந்த பொம்பளை பேசுகிற அளவுக்குலாம் எனக்கு பேச தெரியாதுங்க. சத்தியமாக சொல்கிறேன், என்னை படைச்ச கடவை வெறுவாய் வெறுவாயத்தில் காலையில் சொல்கிறேன், அந்த பொம்பளை மாதிரி என்னால் பேச தெரியாதுங்க. அந்த பொம்பளை ஒரு வாரத்தில் எப்போ போன வருஷம் தை மாதமா, போன வருஷம் தை மாதம் பாத யாத்திரை போய்கிட்டு இருந்தோம்ங்க. அப்போ தாங்க அந்த பொம்பளை என்ன சொல்கிறது, அவங்க அவங்க இஷ்டம். அது சாக்கடையாக போகிறது சந்தனமாக இருக்கிறதும் அவங்க அவங்க இஷ்டம். அதை பற்றி நீ ஏன் பேசுகிறேன்னு நீங்கள் சொல்லாதீங்க. அவ ஏங்க என்கிட்ட எத்தனையோ வேற பற்றி என்கிட்ட சொன்னாங்க, எத்தனையோ வேற பற்றின்னு சொன்னால் அவளுடைய வாழ்க்கை வரலாறு ஏன்ட்ட ஏங்க சொல்கிறா? ஏன்ட்ட சொன்னது பத்தாம இன்னொரு ஐடிக்காரங்க யாரு, நம்ம கண்ணகி, அவங்ககிட்டையும் சொல்லியிருக்கா. அவங்களும் போன் அடித்து சொல்லிவிட்டாங்க. சரிங்களா? ஏ எதுக்குங்க அந்த பொம்பளை அப்படி பேசணும்? அவளுக்கு தோதா நம்ம பேசாட்டினா நம்மளை அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க அந்த நூற்றம்பது கிலோ. ஏன்னா அதனால் என்ன சொல்கிறேன், நூற்றம்பது கிலோ என்னை பற்றி நீ பேசாத. ஓம் பழக்கம் சாக்கடை பழக்கம், சரியா? நீ சாக்கடை போகிற பழக்கம், உன் சாக்கடைகளோட வ ஆளுகளோட போய் இருந்துக்கோ, பேசிக்கோ. எங்கள்கிட்ட எல்லாம் இனிமேல் பேசாத, எங்களை பற்றி நீ பேசாத. வாட்ஸ்அப்பில் எம்புட்டு எம்புட்டு எழுதுற, அதை படிக்கவே முடியலை என்னால். எதுக்கு அப்படிலாம் எழுதுற நீ? ஏ சாக்கடை சாக்கடை நூற்றம்பது கிலோ சாக்கடை, உன்னுடைய உன்னுடைய சாக்கடைகளோட ஆளுகளோட போய் பேசி உறவாடிக்க சாக்கடை. எங்களை மாதிரி ஆளுகிட்டலாம் வந்து நீ பேசாத சாக்கடை. ஆ உன் மனசாட்சி உனக்கு உறுத்தலையா சாக்கடை? எத்தனை பேர் குடும்பத்தை நீ கெடுத்துக்கிட்டு இருக்கிற? ஆ சாக்கடை சாக்கடை ஆளு முகரை ஒரு நல்ல ஆனைக்குட்டி மாதிரி இருந்துக்கிட்டு ஆ.
ஒரு தள்ளு தள்ளுனா அப்படியே செத தெரிச்சு போயிடுவேன் நீங்களாம். எதுக்கு சாக்கடை எங்களையே பேசிக்கிட்டு இருக்க சாக்கடை? இனிமேல் எங்களை பேசாத. உனக்கு சப்போர்ட் வர்றாங்களே, சப்போர்ட் ஒருத்தவங்க அவங்கள வீடியோ போட சொல்லி என்னை பற்றி பேசி ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா சரியா சாக்கடை? இல்லாட்டினா சப்போர்ட் பண்ணுறவங்க அவளை சொல்லி அடக்கி வைங்கம்மா, சரிங்களா?